மதிப்பிற்குரிய meenakshi Ramasamy கல்வி நிறுவனங்களின் தாளாளர் ஐயா அவர்களை முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, என்னுடன் பணியாற்றி வரும் அனைத்து பேராசிரியர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, என் குரல் என் குரல் என்ற நூல் ஆறாம் அறிவை கொண்டு ஏழாம் அறிவாக திகழக்கூடிய நூல்தான் என் குரல். என் குரலில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்கள் அனைத்தும் இயற்றமிழ், நற்றமிழ், மிஞ்சும் தமிழ், கெஞ்சும் தமிழ், கொஞ்சும் தமிழ் என்ற வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு குழந்தை பேசக்கூடிய மழலை மொழிகள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் அப்படி என்றால், சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை படித்து எளிய நடையில் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையுடையதுதான் என் குரல் என்ற நூல். இந்த என் குரல் திருக்குறளை அடிப்படையாக கொண்டு விளங்கக்கூடிய நூல் என்றாலும், இந்நூலில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் பல இலக்கியங்களை கொண்டு இருக்கக்கூடிய கருத்துக்கள் உள்வாங்கி இருக்கின்றன. எப்படி என்றால், புராணங்கள், இக்கால இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள், புது கவிதை, மரபு கவிதை, எல்லா செய்திகளும் உள்வாங்கி கொண்டு எளிய நடையில் அமைக்கப்பட்ட நூல்தான் என் குரல். இந்த என் குரல் என்ற நூலின் நூலாசிரியர் meenakshi Ramasamy கல்வி நிறுவனங்களின் தாளாளர் மட்டுமல்ல, வழக்கறிஞர் என்பதையும் நான் முன்வைக்கிறேன். ஏன் என்றால், இந்த குரலில் இது வந்து ஏழு சீர்களை கொண்ட திருக்குறளை போன்று மூன்று பெரும் பிரிவுகளை கொண்டு இருநூத்தி நாற்பது அதிகாரங்களையும் ரெண்டாயிரத்தி நானூறு குறள்களையும் உடையது என்றாலும் கூட, இது வந்து உரைநடை கவிதை என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான குறளாக திகழ்கிறது. இதில் சொல்ல இருக்கக்கூடிய செய்திகள் ஒன்று இரண்டு மேலோட்டமாக சொல்லி வருகிறேன். இதில் ஏன் இலக்கண நடைகளும் உள்வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரட்டை கிளவி, அடுக்கு தொடர், எதுகை மோனை, இது போன்ற இல இலக்கணங்களையும் இதில் காண முடிகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் கடவுளை வந்து கடவுளை காண வேண்டும் என்பதற்காக கோயிலுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கண்ணாடி முன் நின்று உன்னை பார் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏன் கண்ணாடி முன் நின்று உன்னை பார் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தினமும் செய்யக்கூடிய நற்செயல்கள் மூலியமா மூலமாக நாம் கடவுளை காணலாம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? தினந்தோறும் நல்ல சிந்தனையோடு நல்ல செயல்களை செய்ய வேண்டும் அப்படி என்பதுதான் இதோட அடிப்படை கருத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, தானம் கேட்பவரை விட அதை இல்லை என்று மறுப்பவரை தாழ்ந்தவர் ஆவார் என்று சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே கருத்தை புறநானூற்றில் சொல்றாங்க. என்ன? ஈயன இரத்தல் இழிந்தன்று அதனெதிர் ஈயேன் என்றால் அதனினும் இழிந்தன்று அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ தானமே கேட்காத, எனக்கு இதை கூட அதை கூடன்னு கேட்காத, அது இழிவான செயல். அப்படி கேட்டுட்டியா அதை இல்லைன்னு சொல்றாங்க பாரு, அவங்க உன்னை விடவும் இழிவானவர்கள் அப்படின்னு விரு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. ரொம்ப எளிய நடையில சொல்லியிருக்காங்க. சின்ன குழந்தைங்க படிச்சா கூட புரிந்துக்கக்கூடிய அளவுல இருக்கு. அதுதான் தானம் கேட்பவரை விட அதை இல்லை என மறுப்பவரை தாழ்ந்தவர் ஆவார். அழகாக சொல்லப்பட்ட ஒரு செய்தி. அடுத்தபடியாக நான் இலக்கணங்கள் அதிகமாக பயன்படுத்தி உள்ளார் இந்த நூலாசிரியர் அப்படின்னு சொல்றேன் இல்லையா, அதுக்கு உதா உதாரணமாக முக்காலமும் நன்மை செய்து வாழ்பவருக்கு எக்காலமும் தீமை வராது. இந்த நிறைய நான் இந்த இந்த எக்க இந்த என் குரல் என்ற நூலை படிக்கும்போது நிறையா இடத்துல வியந்து போகிறேன். இந்த நூலாசிரியர் நம்மளுடைய கல்வி நிறுவனங்களின் தாளாளர் ஐயா அவர்கள் வந்து தமிழ் வந்து எப்படி அவர் சட்டவியல் தான் படித்தார், ஆனால் தமிழ் எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்கார் அப்படின்பதை என்னால் உணர முடிகிறது. ஏன் அப்படின்னா, முக்காலம் அப்படின்றால் என்ன? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூன்று காலத்துல தான் நம்மளால வாழ முடியும். அதை தாண்டிச்சுன்னா நமக்கு என்ன இருக்கும்? இறப்பு, மடிந்து விடுவோம். நம்ம வாழ வரைக்கும் இந்த மூன்று காலத்துல எப்படி இருக்கணும்? எந்த தீமைகளும் செய்யாம வாழு, உன்னுடைய மனசாட்சிப்படி வாழு அப்படின்னு ரொம்ப அழகா அதை தான் சொல்றாரு. எத்தனை முறை படித்தாலும் கேட்டுட்டே இனிமையை கொடுக்குது காதுக்கு, எத்தனை முறை படித்தாலும் மனசு மகிழ்ச்சியா இருக்கு. அந்த என் குரல் எல்லா வரிகளும் எந்த விரக்தி இல்லாம இனிமையாக போகுது தமிழ் எழுத்துக்கள், தமிழ் சொற்கள். இந்த கவிதை வரியில பார்த்தீங்கன்னா, முக்காலமும் நன்மை செய்து வாழ்பவருக்கு எக்காலமும் தீமை வராது. நீங்க மூன்று காலத்திலையும், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த காலத்துலலாம் நீங்க யாருக்கும் தீமை செய்யாதீங்க அப்படின்னு மீண்டும் வலியுறுத்தி கூறுகிறார். அதுக்கு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, கை கொடுத்து வாழ்த்துவதை விட கை தூக்கிவிட்டு வாழ வைப்பது உயரிய பண்பு. நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம இப்போ ஒரு பிறந்த நாள்னா கூட நம்ம என்ன பண்ணுவோம், கை கொடுத்து வாழ்த்து சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஏதோ ஒரு மேற்பதவியோ அல்லது ஒரு படிப்பில் வந்து வெற்றி பெற்றாலும் நம்ம என்ன பண்ணுவோம், கை கொடுத்து வாழ்த்துவோம் இல்லைங்களா? அவர் நம்ம கை கொடுத்து வாழ்த்தி விட்டு பின்னாடி போய் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆமாம் இவன் கிடக்குறாங்க போ, இவர் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு போவோம் இல்லைங்களா? அப்படி நினைக்கக்கூடாது. நீ கை கொடுத்து வாழ்த்துனாலும் வாழ்த்தலைனாலும் அவருடைய துன்பத்தில் நீ போய் தூக்கி விடு. புரியுதுங்களா? அதுதான் மேன்மையானது, அதுதான் உயரிய பண்பு அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லிவிட்டு போகிறார் ச நூலாசிரியர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மண்ணாசை பெண்ணாசை தந்த துன்பங்களை கூறும் இதிகாசங்களை அறிக. நீங்க இதிகாசத்திலேருந்து மகாபாரதத்திலேருந்து புராணங்கள்லேருந்து நிறைய கதைகளை வளவலன்னு சொல்ல வேண்டாம். இந்த ஏழே சீர்கள்ல சொல்றார் நூலாசிரியர், மண்ணாசை பெண்ணாசை தந்த துன்பங்களை கூறும் இதிகாசங்களை அறிக. அங்க நமக்கு என்ன ஞாபகம் வரும்? இந்த வரிகள் படிக்கும் போது ராவணன் சீதையை தூக்கிய கதைகள் ஞாபகத்திற்கு வரும். கோவலன் மாதவியிடம் போனதால கோவன் அழிந்தன் கதை ஞாபகத்திற்கு வரும். துரியோதனன் பாஞ்சாலி சேலையை உருவிய கதை ஞாபகத்துக்கு வரும். அதை தான் சுருக்கமா சொல்கிறார் நூலாசிரியர். மண்ணாசை பெண்ணாசை என்ற துன்பங்களை கூறும் இதிகாசங்களை அறிக. புரியுதுங்களா? அதனால நீ என்ன பண்ணக்கூடாது, மண்ணாசையும் உனக்கு வேண்டாம், பெண்ணாசையும் வேண்டாம். இது இது இரண்டும் உனக்கு இருந்துச்சுன்னா நீ அழிந்து விடுவாய், உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்காது என்று ஏழே சீர்களில் அழகாக குறிப்பிடுகிறார். குடி உன் குடி உன் குடியால் வீழ்ந்திடும் என்பதை உணர்ந்து விலக்கிடு குடி. புரியுதுங்களா? என்ன சொல்றாரு? குடி, நீ எவ்வளவு வேணாலும் குடி, ஆனா அது யாருடைய குடி? உன்னை சார்ந்து இருக்கக்கூடிய உன்னுடைய மனைவி, உன்னுடைய பிள்ளைங்கள் யாரை சார்ந்து இருக்காங்க? அவங்க யாருடைய குடி? பக்கத்து வீட்டுக்காரன் குடியா? இல்ல, அது உன்னுடைய குடி, உன்னுடைய குடும்பம், உன்னுடைய பிள்ளைங்க, உன்னுடைய மனைவி அப்படின்னு சொல்றாரு. அதை தான் குடி. உன் குடி உன் குடியால் வீழ்ந்திடும். நீ குடிச்சிக்கிட்டே இருந்தீன்னா வீணா போவது யாரு? உன்னுடைய குடும்பம் என்பதை உணர்ந்து விலக்கிடு குடி.
என்ன பண்ற, அது உன்னுடைய குடும்பம் வீணா போயிடும், அதை நீ முதல்ல உணர்ந்துரு. உணர்ந்த பிறகு விலக்கிடு, நீ குடிப்பதை விலக்கிடு. அப்படி இல்லையா உணர்ந்த பிறகு நீ குடிக்கிறன்னா குடிச்சிட்டு வீணா போ அப்படின்னு விட்டுறாரு. அதுதான் அழகாக சொல்லப்பட்ட கவிதை வரிகள். குடி உன் குடி உன் குடியால் வீழ்ந்திடும் என்பதை உணர்ந்து விலக்கிடு குடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, தகுதிக்கு மீறி வாழும் வாழ்க்கை தீராத துன்பத்தை தரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகுதிக்கு மீறிய வாழும் வாழ்க்கை தீராத துன்பத்தை தரும். என்ன பண்ணக்கூடாது? இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு அலையக்கூடாது. புரியுதுங்களா? நமக்கு போதும் என்ற மனம் வேண்டும் எல்லாருக்குமே. க சைக்கிளில் போகும்போது டூ வீலரில் போனால் பரவாயில்ல, டூ வீலரில் போகிறவங்களுக்கு காரில் போனால் பரவாயில்ல, காரில் போகிறவங்களுக்கு ஃப்ளைட்டில் போனால் பரவாயில்லன்னு நமக்கு ஆசைகள் அதிகரிச்சுட்டே போகக்கூடாது. இருப்பதை நம்மளால் என்ன பண்ண முடியும், அதை வைத்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதை அழகாக குறிப்பிடுகிறார். அதன் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, தாயையும் தாய் மொழியையும் நேசிக்காதவர்கள் தரணியில் கடைநிலை மனிதராக அறிக, கடைநிலை மனிதராக அறிக. நன்னூல்ல சொல்லுவாரு, நன்னூல் நூலாசிரியர் சொல்லுவாரு, கடைநிலை மாணாக்கர், முதல் நிலை மாணாக்கர், இடைநிலை மாணாக்கர் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போன்று வாழ்க்கையில நீ கடைநிலை மனிதனாக மாறுவ. யாரை மதிக்கல அப்படின்னா தாயும் உன்னுடைய தாய்மொழியும். ஒரு புது கவிஞர் சொல்றாரு, ஒரு புது கவிஞர் தன்னுடைய தாய், அதாவது ஒரு தாய் வருத்தப்படக்கூடிய கவிதையாக வடித்து சொல்றாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகனே நீ இருக்க என் கருவறை இருந்தது, நான் இருக்க உன் வீட்டில் ஒரு அறை கூடவா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? மகனே நீ இருக்க என் கருவறை இருந்தது, நான் இருக்க உன் வீட்டில் ஒரு அறை கூடவா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கவிஞர் வந்து அழகாக தாய் தாயின் வருத்த நிலையை குறிப்பிடுவார். அதே போன்றுதான் தாய்மொழி தமிழ் மொழியை பற்றி பாரதியார், பாரதிதாசன்லாம் அழகாக குறிப்பிட்டிருப்பாங்க. அதே தான் எளிமையான நடையில் நம்மளுடைய நூலாசிரியர் என் குரல் என்ற நூலாசிரியர் அழகாக சொல்லியிருக்கார். தாயும் தாய்மொழியும் நேசிக்காதவர்கள் தரணியில் கடைநிலை மனிதராக அறிக அப்படின்று குறிப்பிடுகிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நான் சொல்லுவேன் இல்லையா, அப்படி இப்படி என்றில்லாமல் முறைப்படி செய்து முடிப்பது அரிது அறிவு. அப்படி இப்படி எவ்வளோ எளிமையான சொல்லு பாருங்க. அப்படி இப்படி என்பது எவ்வளோ எளிமையான சொல்லு பாருங்க. அப்படி இப்படி என்றில்லாமல் முறைப்படி செய்து முடிப்பது அறிவு. நீ செய்யக்கூடிய செயல் ஏனோ தானோன்னு செய்யாத, திட்டமிட்டு செய். இது செஞ்சால் இது நடக்கும், இது செய்யாவிட்டால் இது நடக்காது அப்படி என்று வகுத்து கொண்டு செய். அதுதான் எளிமையான, மிக எளிமையான முறையில். அப்படி இப்படி அப்படி இப்படி என்று இல்லாமல் முறைப்படி செய்து முடிப்பது அறிவு. இந்த அப்படி இப்படிங்கும் போது இன்னொரு புது கவிதை சொல்லுது, ஒரு காதல் கவிதையா. எல்லோரையும் பார்ப்பது போல் என்னையும் பார்த்திருக்கலாமே, என்னை மட்டும் ஏன் அப்படி பார்த்து இப்படி ஆக்கி விட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கவிஞர் சொல்லியிருக்காரு. அதனால இந்த அப்படி இப்படி என்று சொல்வது எவ்வளவு எளிமையாக எங்கெங்கெல்லாம் நயமாக வருகிறது அப்படி என்பதை சுட்டி காட்டுவதற்காக சொன்னேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதே போன்று மிக அழகாக அடுத்த குறளையும் எடுத்து இயம்புகிறார். மது, மாது, சூது இவை போன்றவற்றால் வறுமை வந்து சேரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த நூலாசிரியர் இந்த என் குரல் என்ற நூலை மூன்று பெரும் பிரிவா பிரிக்கிறாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறம்பொருள் இன்பம், அதே தான் அந்த மூன்று பிரிவு எப்படி நச்சுன்னு பிரிச்சிருக்காங்களோ திருக்குறளை பின்பற்றி அதை போன்று இந்த கவிதை இருக்கு பாருங்க. மது, மது என்றால் போதை பழக்கம். மாது, மாது என்றால் என்றால் பெண்கள், சூது என்றால் விளையாட்டு. என்ன விளையாட்டு? சீட்டு விளையாட்டு. இது மூன்றும் ஒருவருக்கு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எப்படி வரும்? வறுமை தானே வந்து சேரும். நிறைய செல்வங்கள் குமிச்சிருந்தாலும் சரி, இந்த மூன்று கெட்ட பழக்கங்கள் இருந்துச்சுன்னா அது எப்படி இருக்கும்? பனிக்கட்டி போல செல்வங்கள் உருகி போயிடும், அவங்ககிட்ட எதுவுமே இருக்காது, வறுமை தான் மிஞ்சும் அப்படின்னு சொல்ல வருகிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது மனம் இணையாத திருமணம், மனம் இல்லாத மலர்வனம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. மனம் இணையாத திருமணம், மனம் இல்லாத மலர்வனம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நாம மனசுல நினைக்கக்கூடிய மனத்திற்கு ரன்னகரன்னா, புரியுதுங்களா? மனம் திருமணம். அப்ப மணக்க மணக்கின்ற மனத்திற்கு டன்னகரனா, திருமணத்திற்கும் டன்னகரனா. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம் ஒற்றுமை இல்லை இல்லாமல் திருமணம் செய்து கொண்டால் வனத்தில், அதாவது சோலை வனத்தில் இருக்கக்கூடிய மலர்கள் வாசம் இல்லாமல் எவ்வளவு பூத்திருந்தாலும் அதுக்கு மதிப்பு இல்லை இல்லைங்களா? வாசம் இருந்தால் மட்டும்தான் அந்த மலருக்கு மதிப்பு என்பது போல, அதனால மனங்கள் ஒன்றுபட்டு அவர்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்பதை அழகாக குறிப்பிடுகிறார். அதுதான் மனம் இணையாத திருமணம், மனம் இல்லாத மலர்வனம் அப்படின்ட்டு குறிக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு கவிதை வரிகள் அழகாக இருக்கு. அதே மாதிரி சமாதானத்தை விரும்பாத பலரும் கடைசியில் சட்டத்தின் முன் தலை குனிவர். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். Meenakshi Ramasamy கல்வி நிறுவனங்களின் தாளாளர், என் குரல் நூலாசிரியர் மட்டுமல்ல, சட்டவியல் படித்த வழக்கறிஞர் என்பதற்கு இந்த கவிதை, இந்த வரிகள் மிக அழகாக இருக்கின்றன. சமாதானத்தை விரும்பாத பலரும் கடைசியில் சட்டத்தின் முன் தலை குனிவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பிரச்சனைக்கும் பிரச்சனையை அப்படியே விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணணும், சமாதானமா போங்க. எதிரியா இருந்தாலும் நம்ம எத்தனை நாள் வாழ போறோம், ஏன் பிடிவாதம் கோணம், புரியுதுங்களா? அதனால ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, காம்ப்ரமைஸாக போங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் சமாதானமாக போங்க, அதுதான் உங்களுக்கு நல்ல தீர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, இதற்கு முன் பேசிய ஹேமா மேடம் சொன்னது போல, இல்லத்தரசி இல்லாத வீடு கடவுள் இல்லாத கோவிலுக்கு சமம். இல்லத்தரசி ஒரு வீட்டில் ஒரு பெண் இல்லை அப்படின்னா அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? அப்பா ஒரு பக்கம் போவாங்க, மகன் ஒரு பக்கம் போவோம், மகள் ஒரு பக்கம் போவான். ஆனால் அவங்கள சரி நடத்துறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு, இல்லத்தரசி. அது அந்த இல்லத்தரசி இல்லாதது எப்படி இருக்கா? கோயிலுக்கு நம்ம சாமி கும்பிட போனாலும் கருவறையில் அங்கே சாமி இல்லைன்னா நம்மளால சாமி கும்பிட முடியுதா? அங்கே அந்த கோவிலுக்கு போயும் புண்ணியம் இல்லை. அதை தான் அழகாக குறிப்பிடுகிறார். இல்லத்தரசி இல்லாத வீடு கடவுள் இல்லாத கோவிலுக்கு சமம் என்று குறிப்பிடுகிறார். இறுதியாக என் குரல் என்ற மிக அழகான நூல், துள்ளும் நூல், துள்ளும் குரல், என் திசையும் ஒலிக்கும் குரல். இந்த நூலிலிருந்து தமிழ் படிக்கக்கூடிய எம்ஏ மாணவர்கள், மாணவிகள், எம்ஃபில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், பிஹெச்டி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் என் குரல் நூலிலிருந்து வாழ்க்கை முறை, சமுதாய சிந்தனை, பழக்க வழக்கங்கள், தன்னம்பிக்கை, பெண்ணியம், இயற்கை சிந்தனை, ஆன்மீக சிந்தனை போன்ற வகைகளில் பிரித்து கொண்டு ஆய்வெடுத்து செய்வதற்கு மிக சரியான நூல், சிறந்த நூல் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.